என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். Sai prayer center சார்பாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி ஈவினிங் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுவோம். May 1 தொழிலாளர் தினம். உண்மையிலேயே தொழிலாளர் தினம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எப்படி நம்ம பொங்கல், தீபாவளி எல்லாம் கொண்டாடுறோமோ அதே போல் May 1 தொழிலாளர் தினத்தை நாம் சிறப்பாக கொண்டாடணும். காரணம் என்னென்னா, இந்த தொழிலாளர் தினம் என்பது 8 மணி நேர வேலைக்காக மிகப்பெரிய போராட்டம் உலகம் முழுவதும். நாம் ஏதோ இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதுமே மே தினம் சிறப்பாக கொண்டாடுறாங்க. 8 மணி நேரம் உலகம் முழுவதும் ஒரு மனுஷன் 8 மணி நேரம் தான் வேலை செய்யணும். அந்த அளவுகோலை கொண்டு வந்ததுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. அது பல பேரோட உயிரிழப்புக்கு அப்புறம் தான் இது நடந்தது. நீங்கள் அந்த காலத்திலலாம் போனீங்கன்னா காலையில் போனாங்கன்னா நைட்டு 10 மணிக்கு 6 மணிக்கு தான் வருவாங்க. 6 மணிக்கு போனோம், 6 மணிக்கு மேலே வேலைக்கு இருட்டானவொன்னே வரணும். அப்படி தான் வேலை வாங்கினாங்க. 12 மணி நேரம், 18 மணி நேரம், சம்பளம் கம்மி, இப்படிலாம் பல கொடுமைகளை அனுபவித்து பல போராட்டங்கள் நடத்தி தான் இப்போ 8 மணி நேரம் வேலைக்கு நமக்கு கிடச்சிருக்கு. அந்த உரிமையை நமக்கு கொடுத்தனால தான் May 1. எனவே நாம் இதை சிறப்பாக கொண்டாடணும். May 1க்கும் பாபாவுக்கும் என்ன சம்பந்தம்? உண்மையிலே May 1க்கும் பாபாவுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குது சார். நீங்கள் சச்சரித்தில் ஒரு அத்தியாயத்தில் சொல்லியிருப்பாங்க. ஒரு அம்மாவுக்கு தலைவலியாக இருக்கும். உடனே என்ன பண்ணார், எனக்கு தலைவலி தீரணும்னு பாபா கிட்ட வேண்டும் போது பாபா என்ன பண்ணார், 2 தொழிலாளியர் கூப்பிடாரு. அந்த ஏணி எடுத்துன்னு வான்னுவார். ஏணி எடுத்தா அந்த வீட்டு ஒரு முன்னாடி வைப்பாங்க. பாபா கடகடன்னு ஏணி மேலே ஏறி அந்த கூரையில் இறங்கி அந்த பக்கம் ஏணி எடுத்தாந்து வையினோடனே ஏணி இறங்கிடுவார். இறங்கினோடனே அந்த தூக்கின்னு வந்தாங்களே அந்த தொழிலாளர்களுக்கு காசு எடுத்து 2 ரூபா கொடுப்பாரு. எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்கும், என்னடா இது, இந்த ஒரு சின்ன வேலைக்கு 2 ரூபா கொடுக்குறாருன்னு கேட்பாங்க. சின்ன வேலைக்கு 2 ரூபா கொடுக்குறாரு, ஏன்னா 2 ரூபா அந்த காலத்தில் அதிகமாச்சு, சும்மா கால்லாம் அரையனா கொடுத்துருக்கலாமே, 2 ரூபா கொடுக்குறாருன்னு பாபா சிரிச்சின்னே சொல்லுவார். தொழிலாளி வேர்வை சிந்தி அது காயத்துக்குள்ளே நீ கூலியை கொடுத்துடுவார். அவனுடைய உழைப்பு ரொம்ப முக்கியம். அந்த உழைப்பு காய்வதற்குள்ளே நீ கூலி கொடுத்துட்டேன்னா ரொம்ப நல்லா இருப்பேன்னுவார். அதிலே சொல்லுவாங்க, தொழிலாளரும் முதலாளியும் ஒற்றுமையாக இருந்தால் இந்த லாக்டவுன்லாம் வராதுன்னு சொல்லி ஒரு அத்தியாயத்தில் சொல்லுவாங்க. அது எந்த அத்தியாயம் என்பதை நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். எந்த அத்தியாயத்தில் பாபா இப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா பாபா எப்பயுமே செய்கிறான், உழைப்புக்கேற்ற கூலியை கொடுத்துருவார், கொடுக்கணும்னு சொல்லுவார். பாபா உழைப்புக்கேற்ற கூலியை கொடுத்துடுங்கன்னுவார். அது ஒருபோதும் தள்ளி வைக்காதீங்க, அது பாவம்னுவார். பாபா கிட்ட வந்து நிறைய பேர் ஏதாவது வேலை செஞ்சாங்கன்னா அதுக்கான கூலியை உடனே கொடுத்துருவார், அதிகமாகவே கொடுப்பார். ஏன்னா ஒரு தொழிலாளி கண் கலங்கக்கூடாது, கண் கலங்கி சாப விடக்கூடாதுன்னு பாபா சொல்லுவார். எனவே பாபாவுக்கும் மே தினத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. ஏன்னா அவரை சுற்றி இருந்தவங்க எல்லாருமே தொழிலாளர்கள் தான், ஏழைகள் தான். அந்த ஏழைகள் கண்ணீர் வரக்கூடாதுன்னு தான் பாபா கஷ்டப்பட்டார். எனவே மே தின வாழ்த்து பாபா நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்திலேருந்து உங்களுக்கு சொல்கிறதுல நான் பெருமைப்படுறேன். அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றிகள். இந்த தொழிலாளர்கள் ஒற்றுமை எப்பயுமே ஓங்கி இருக்கணும். இந்த உலகம் தொழிலாளர்களால் தான் இயங்குது. நம்ம பார்க்குற எல்லா பொருளும் ஏதோ ஒரு தொழிலாளி உற்பத்தி பண்ணியிருப்பான். எனவே அந்த தொழிலாளர்கள், நான் உட்பட, நானும் ஒரு தொழிலாளி தான், நாம் உட்பட இந்த உலகத்தில் எல்லாருமே தொழிலாளியாக இருக்கும்போது இந்த தொழிலாளர் தினத்துக்கு பெரிய நன்றியை சொல்லலாம்.
தொழிலாளர்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், அவங்க வாழ்க்கை தரம் உயரணும்னு சொல்லுங்கள். நான் சொன்னல இந்த அத்தியாயம் எந்த அத்தியாயம் சொல்லுங்கள். கரெக்டாக நீங்கள் சச்சரிதம் படிக்கிறீங்களான்றதுக்காக தான் இந்த ஒரு போட்டி. எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.